ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன்ங்க. கடகராசிக்காரர்களே, பிரபஞ்சம் உங்களை இந்த நொடியில சற்றே நிறுத்தி அவசரப்படாமல் மெதுவாக பேச ஆரம்பிக்குதுங்க. இந்த வார்த்தைகள் எதிர்காலத்தை கணிக்க அல்ல, நாளை என்ன நடக்கும் என்று சொல்ல அல்ல. நீங்கள் இதுவரை வாழ்ந்து வந்த வாழ்க்கையை, நீங்கள் உள்ளுக்குள் சுமந்து வந்த உணர்ச்சிகளை, நீங்கள் சொல்லாமல் தாங்கிய பொறுப்புகளை நினைவூட்டுவதற்காகத்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கி இருக்குதுங்க. இது இன்னொரு வருடம் ஆரம்பித்த செய்தி மட்டுமல்ல, இது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுவரை நம்பி வந்த கடகராசிக்காரர்களே, நீங்கள் கனவுகளை விரும்புகிறவர்கள் அல்ல, நீங்கள் கற்பனையை விரும்புகிறவர்கள் அல்ல, நீங்கள் உணர்ச்சியின் உண்மையை விரும்புகிறவர்கள். வார்த்தைகள் அழகாக இருக்க வேண்டாம், வாழ்க்கை நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் உங்கள் ஆசைங்க. அதனாலதான் இந்த ஒரு கேள்வி உங்கள் மனதுக்குள்ள பல முறை எழுந்திருக்குமுங்க. நான் இவ்வளவு தியாகம் பண்ணியும் இவ்வளவு பொறுப்பு எடுத்தும் என் வாழ்க்கை ஏன் சுலபமா மாறல? இங்கேதான் பிரபஞ்சம் முதல் பெரிய உண்மையை மெதுவா சொல்லுதுங்க. அவர்கள் சொல்வது நடக்காது, நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் மாற வேண்டுமுங்க. இந்த வார்த்தை கடினமாக தோன்றலாமுங்க, ஆனா இது தண்டனை இல்லைங்க, இது ஒரு உண்மைங்க, இது ஒரு பொறுப்புங்க. கடக கடகராசிக்காரர்களே, பிரபஞ்சம் ஒருபோதும் எதிர்காலத்தை எழுதி கொடுத்து விடாதுங்க. அது முன்கூட்டியே உங்களுக்கு எல்லாம் சொல்லிவிடாதுங்க. பிரபஞ்சம் கணிப்பு தராது, பிரபஞ்சம் பிரதிபலிப்பு தரும். நீங்கள் எவ்வளவு தியாகம் செய்கிறீர்களோ அதே அளவுக்கு சுமையையும் உங்களிடம் திருப்பி வைக்கும். நீங்கள் எவ்வளவு உணர்ச்சியோடு வாழ்கிறீர்களோ அதே அளவுக்கு உங்களிடம் வரும். நீங்கள் எடுத்த முடிவுகள், நீங்கள் காட்டிய அக்கறை, நீங்கள் சொல்லாமல் தாங்கிய வலிகள், நீங்கள் தவிர்த்த உரையாடல்கள், நீங்கள் உங்களை மறந்து செய்த தியாகங்கள், இதையெல்லாம் சேர்த்து தான் உங்களுடைய நாளைய வாழ்க்கை மௌனமாக உருவாகுதுங்க. கடகராசிக்காரர்களே, இப்போது ஒரு ஆழமான கேள்வி. இதுவரை உங்க வாழ்க்கையில எத்தனை பேருக்காக நீங்கள் உங்களை பின்னுக்கு தள்ளி இருக்கிறீர்கள்? உங்கள் ஆசைகளை, உங்கள் ஓய்வை, உங்கள் மன அமைதியை, உங்கள் நேரத்தை இப்போ அவங்களுக்கு தேவையா இருக்கு என்று சொல்லி எத்தனை தடவை உங்களை மறந்திருக்கிறீர்கள்? அந்த நேரத்துல அவர்கள் உங்களை பாராட்டினார்களா அல்லது அதை இயல்பாக எடுத்துக்கொண்டார்களா? காலம் மாறிய போது, உங்களுக்கு தேவை வந்த போது அவர்கள் எங்கே இருந்தார்கள்? நீங்கள் ஒருவரை நேசித்தால் முழுமையாக நேசிப்பீர்கள். பாதி பாதி உணர்ச்சி உங்களுக்கு பிடிக்காது. கணக்கு பார்த்து உறவாடும் பழக்கம் உங்களிடம் இல்லைங்க. அதனாலதான் உங்கள் உணர்ச்சி காயப்படும் போது அது லேசாக இருக்காதுங்க, அது ஆழமா உடைக்குமுங்க. நீங்க யாரையும் காயப்படுத்தவில்லைங்க, ஆனா பலமுறை நீங்க தான் காயப்பட்டிருப்பீர்கள். சிலர் உங்கள் அக்கறையை உரிமையாக எடுத்துக்கொண்டார்கள், சிலர் உங்கள் மௌனத்தை பலவீனமாக நினைத்தார்கள், சிலர் உங்கள் தியாகத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த நேரங்களில் நீங்கள் சத்தம் போடவில்லைங்க, குரல் உயர்த்தவில்லைங்க, அமைதியா இருந்தீர்கள்.
ஆனால் அந்த அமைதி உங்கள் மனதுக்குள்ள எத்தனை கேள்விகளை உருவாக்கியது தெரியுமா? நான் இவ்வளவு அக்கறை காட்டியது தவறா? நான் எல்லாருக்காக வாழ்ந்ததா? என் வாழ்க்கை நின்று போச்சா? நான் கொஞ்சம் கடினமா இருந்தா வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்குமா? இந்த கேள்விகள் ஒரே நாள்ல வரவில்லைங்க. பல இரவுகள்ல மௌனமா உங்களை சுற்றி வந்திருக்குதுங்க. இங்கேதான் பிரபஞ்சத்தோட அடுத்த உண்மைங்க. பிரபஞ்சம் பிரச்சனை கிரகங்கள்ல இல்லைங்க, பிரச்சனை நேரத்துல இல்லைங்க, பிரச்சனை இந்த வாழ்க்கை மாதிரியில அக்கறை, தியாகம், பொறுப்பு, மௌனம், அதற்கு பிறகு சோர்வு, மன அழுத்தம், உறவு தளர்வுக்குள் தனிமை, மீண்டும் எல்லாம் புதுசா தொடங்கணும் என்ற நிலை. இந்த சுழற்சி உங்க வாழ்க்கையில எத்தனை வருடங்களா நடந்து கொண்டிருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த சுழற்சியை கேள்வி கேட்கும் வருடமுங்க. பிரபஞ்சம் உங்களிடம் ஒரே ஒரு விஷயத்தை தான் மெதுவா கேக்குதுங்க. இன்னும் எல்லாருக்காக வாழ போகிறாயா, இல்ல உன்னை சேர்த்து கொண்டு வாழ தொடங்க போகிறாயா? இந்த வார்த்தைகள், இந்த நொடிகள், இந்த வீடியோ இவையெல்லாம் சாதாரணமா நடந்தவை இல்லைங்க. கடகராசிக்காரர்களே, இந்த அளவு நேரம் நீங்கள் இதை கவனமா கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு எவ்வளவு சுமை, எவ்வளவு பொறுப்பு, எவ்வளவு சொல்ல முடியாத வலி இருக்கிறது என்பதை பிரபஞ்சம் நன்றாகவே அறிந்திருக்கிறதுங்க. இதுதான் தொடக்கமுங்க. ஜோதிடத்தை உழைக்கும் வ- தொடக்கமுங்க. உங்களை இழக்காமல் வாழ கற்றுக்கொள்ளும் தொடக்கமுங்க. உங்க வாழ்க்கை புதிய கோணத்துல பார்க்க வைக்கிற தொடக்கமுங்க. ஏனெனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடகராசிக்காரர்களுக்காக பிரபஞ்சம் இனிமேல் பழைய மாதிரியில் பேசவில்லை. உங்கள் வாழ்க்கையை நிதானமாக கவனித்தால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். நீங்கள் பலவீனமானவர்கள் அல்ல, ஆனால் உங்கள் உணர்ச்சிகள் ஆழமானவை. அந்த ஆழமே உங்கள் மிகப்பெரிய பலமும் அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வரும் சிக்கல்களின் காரணமும் ஆகிறது. நீங்கள் எதையும் மேலோட்டமாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். மனிதர்களையும் உறவுகளையும் பொறுப்புகளையும் எல்லாவற்றையும் மனதோடு இணைத்தே பார்த்தவர்கள். உங்கள் மனநிலை மற்ற ராசிகளிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டதுங்க. நீங்கள் முடிவு எடுப்பதற்கு முன் அதை யாரை பாதிக்கும், யாருக்கு வழி தரும், யாருக்கு பயன் இருக்கும் என என்ன யோசிப்பீர்கள். இந்த யோசனை மனிதநேயம் கொண்டதுங்க. ஆனா அதே யோசனை பல நேரங்கள்ல உங்களை உங்களுக்கே எதிரியாக மாற்றிருக்குதுங்க. நீங்கள் உங்களுக்காக எடுக்க வேண்டிய முடிவுகளையும் பிறருக்காக தள்ளி வைப்பது உங்களோட இயல்புங்க. நீங்க ஒருவரை நம்பினா முழுமையா நம்புவீர்கள். சந்தேகம் வைத்து பழகும் பழக்கம் உங்களிடம் இல்லைங்க. ஒருவர் உங்களுக்கு நெருக்கமானவர் ஆகிவிட்டால் அவரோட நல்லதும் கெட்டதும் உங்களின் மனதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமுங்க. அதனாலதான் உறவுகள்ல சிறிய மாற்றங்கள் கூட உங்களை அதிகமா பாதிக்குதுங்க. மற்றவர்களுக்கு சாதாரணமா தோன்றும் விஷயம் உங்களுக்கு பல நாட்கள் தூங்க விடாத சுமையாக மாறி இருக்குதுங்க. உங்க வாழ்க்கை சுழற்சியை நினைத்து பாருங்கள். ஆரம்பத்துல எல்லாம் நன்றாக இருக்கும். குடும்பம், வேலை, உறவுகள் எல்லாம் ஓரளவு சமநிலையில இருக்கும். நீங்கள் உழைப்பீர்கள், தியாகம் செய்வீர்கள், யாரும் கேட்காமலே பொறுப்புகளை எடுத்துக்கொள்வீர்கள். அந்த நேரத்துல எல்லோரும் உங்களை நம்புவார்கள். இவன் இருக்கான், இவங்க பாத்துக்குவாங்க என்ற நம்பிக்கை அனைவருக்கும் இருக்குமுங்க. அந்த நிலையில தான் மெதுவா சோர்வு தொடங்குமுங்க. நீங்க எல்லாவற்றையும் தனியாக சுமைப்பது போ சுமப்பது போல தெரிய வருங்க. உங்களுக்கே தேவையான ஓய்வு கிடைக்காது. உங்களுக்கே பேச வேண்டிய வலி பேசப்படாது.
ஆனா நீங்க எதையும் வெளியே சொல்ல மாட்டீங்க. இப்ப சொன்னா அவர்களுக்கு கஷ்டமா இருக்கும்னு உங்களை தடுத்து நிறுத்திக் கொள்வீர்கள். நீங்கள் வெளியே சிரிப்பீர்கள், ஆனால் உள்ளுக்குள் அமைதி இல்லாமல் போகுமுங்க. அந்த நேரத்துல நீங்க உதவி கேட்க மாட்டீர்கள். காரணம், நீங்கள் உதவி கேட்பதை பலவீனமா நினைக்கவில்லை. ஆனால் பிறரை சுமையாக்க கூடாது என்று நினைப்பீர்கள். நான் தான் சமாளிக்கணும் என்ற எண்ணம் உங்களை தனிமையில நிறுத்தி விடுமுங்க. அந்த தனிமை தான் கடகராசிக்காரரோட வாழ்க்கையில திரும்ப திரும்ப வரும் ஒரு முக்கியமான கட்டமுங்க. சில காலம் கழித்து நீங்க சோர்வடைவீர்கள். மனசு நிறைய தாங்க முடியாமல் போகுமுங்க. அப்பொழுது சில உறவுகள் தளருமுங்க. சிலர் உங்களை புரிந்து கொள்ளாமல் விலகுவார்கள்ங்க. அந்த விலகல் உங்களை மிகவும் பாதிக்குமுங்க. ஏனெனில் நீங்கள் அவர்களை விட்டுவிடவில்லைங்க, அவர்களை தான் அவர்கள் தான் உங்களை விட்டு விடுவார்கள்ங்கிற உணர்வு வருமுங்க. அதற்கு பிறகு மீண்டும் ஒரு தொடக்கமுங்க. இந்த முறை நான் கொஞ்சம் மாறணும், இந்த முறை எல்லாம் சரியா பண்ணணும் என்ற உறுதி, மீண்டும் பொறுப்புகள், மீண்டும் தியாகம், மீண்டும் அக்கறை. இதுதான் கடகராசிக்கோட வாழ்க்கையில திரும்ப திரும்ப நடக்கிற சுழற்சிங்க. இங்க ஒரு விஷயத்த தெளிவா புரிந்து கொள்ளணுமுங்க. இது கிரகங்களால மட்டும் உருவானது அல்லங்க, இது உங்களோட வாழ்க்கை முறைங்க. நீங்க எல்லாவற்றையும் மனதோட எடுத்துக்கொள்வது, எல்லோருக்கும் பொறுப்புணர்வை எடுத்துக்கொள்வது, உங்களை பின்புறம் தள்ளி வைப்பதுங்க. இந்த மூன்றும் சேர்ந்துதான் இந்த சுழற்சியை உருவாக்குதுங்க. பிரபஞ்சம் என்ன செய்கிறது என்றால் அது உங்களுக்கு சூழ்நிலையை உருவாக்குதுங்க. அந்த சூழ்நிலையில நீங்க எப்படி நடந்துக்கிறீர்கள், பின் எதை பார்த்து அதே மாதிரியான பாடங்களை மீண்டும் மீண்டும் உங்க வாழ்க்கையில கொண்டு வருதுங்க. ஒரே மாதிரியான முடிவுகளை எடுத்தா ஒரே மாதிரியான வழிகள் தான் திரும்ப வருமுங்க. உங்க பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க நல்ல மனிதரா இருக்கிறது அல்லங்க. உங்க பிரச்சனை உங்களை நீங்க மறந்து நல்ல மனிதரா இருப்பதுங்க. இந்த உண்மையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மெதுவா ஆனா உறுதியா உங்களுக்கு உணர வைக்குமுங்க. இந்த வருடம் உங்களை வெளியிலிருந்து மாற்றாதுங்க, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு கேள்வியை எழுப்புமுங்க. நான் எல்லோருக்காக வாழணுமா அல்லது எனக்கான எல்லையும் வைத்து கொள்ளலாமா? இந்த கேள்விக்கான பதில் தான் உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை தீர்மானிக்க போகுதுங்க. இதுதான் கடகராசிகளோட வாழ்க்கை முறையோட விளக்கமுங்க. இது எதிர்கால கணிப்பு அல்லங்க, இது நீங்க இதுவரை வாழ்ந்த வாழ்க்கைய உங்களுக்கு காட்டுற உண்மைங்க. உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும் விதமே கொஞ்சம் வேறுபட்டதுங்க. எல்லாம் சரியாக போகிறதுன்னு நீங்க நினைச்சு கொண்ட தருணத்துல தான் திடீர்னு ஒரு சுமை வந்து விடுமுங்க. குடும்பம் சற்று சமநிலையில இருக்குமுங்க. வேலை ஓரளவு சீரா நடக்குமுங்க. உறவுகளும் அமைதியாக இருக்குமுங்க. அந்த நேரத்துலதான் வாழ்க்கை உங்களை மெதுவா சோதிக்க ஆரம்பிக்குமுங்க. அந்த சோதனை வெளியில சத்தமா தெரியாதுங்க, பெரிய விபத்து போல வராதுங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு கனமாக உருவாகுமுங்க. யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு பதட்டம், ஏதோ சரியில்லை அப்படிங்கிற உணர்வு, காரணம் தெரியாம மனசு கலங்குமுங்க. அந்த உணர்வை நீங்க புரிந்து கொள்ளும் முன்பே பொறுப்புகள் கூட ஆரம்பிக்குமுங்க. உதவி கேட்கலாங்கிற மனம் ஒப்புக்கொள்ளாதுங்க. காரணம், நீங்க மற்றவர்களுக்கு சுமையாவதை கூட விரும்ப மாட்டீங்க. நான் தான் சமாளிக்கணும், என்னால முடியும் என்று உங்களை நீங்களே சமாதானப்படுத்தியும் கொள்வீர்கள். இந்த சமாதானம் தான் கடகராசிக்காரர்களை அதிகமா சோர்வடைய செய்தீங்க. அந்த நேரத்துலதான் இன்னொரு உண்மை வெளிப்படுமுங்க. நீங்க யாரை நம்பினீர்களோ, யாரிடம் மனம் திறந்தீர்களோ அவர்கள் மெதுவாக மௌனமாகி விடுவார்கள். அவர்கள் உங்களை ஏமாற்றியதாக கூட தோன்றாதுங்க. ஆனா நீங்க எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்காதுங்க. அந்த மௌனம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அடியா இருக்குமுங்க.
நீங்க உதவி செய்யும் போது கணக்கு பார்ப்பவர்கள் அல்லங்க. ஆனா கஷ்டம் வரும்போது நான் யாருக்காக எல்லாம் இவ்வளவு செய்தேன்ற கேள்வி உள்ளுக்குள்ள எழுமுங்க. அந்த கேள்விக்கு உடனே பதில் கிடைக்காதுங்க. அதனாலதான் அந்த வலி இன்னும் ஆழமாகுமுங்க. இரவு நேரங்கள்ல உங்கள் மனம் அதிகமாக வேலை செய்யுமுங்க. எல்லாம் தூங்கும் நேரத்துலதான் உங்கள் நினைவுகளை விழித்து கொள்ளுமுங்க. நடந்த விஷயங்கள் திரும்ப திரும்ப மனதுல ஓடுமுங்க. நான் ஏதாவது தவறு செய்தேனா, நான் இன்னும் கொஞ்சம் கடினமா இருந்திருக்க வேண்டுமா, எல்லோருக்காக இவ்வளவு தாங்கியது சரியா என்ற கேள்விகள் தூங்க விடாதுங்க. இந்த நேரங்கள்ல பிரபஞ்சம் மௌனமாக இருக்குமுங்க. எந்த பதிலும் தராதுங்க, எந்த சைகையும் தராதுங்க. அதுதான் கடகராசிக்காரர்களுக்கான மிகப்பெரிய சோதனைங்க. காரணம், நீங்க பதில்களை உணர்ச்சியோடு தேடுபவர்கள்ங்க. ஆனா அந்த நேரத்துல உணர்ச்சிக்கு பதில் கிடைக்காதுங்க. இந்த மௌனம் தண்டனை அல்லங்க, அது ஒரு பயிற்சிங்க. பிரபஞ்சம் உங்களை கேள்வி கேட்க வருகிறதுங்க. நீங்க எல்லாரையும் காப்பாற்ற முயற்சி செய்தா இப்போ உன்னை யார் காப்பாற்றுவார்கள்? இந்த கேள்விக்கு வெளியில இருந்து பதில் வராதுங்க. அந்த பதில் உங்களுக்குள்ள இருந்து தான் வரணுங்க. நீ இந்த சோதனை காலத்துல நீங்க ஒரு விஷயத்த கற்றுக்கொள்ள வேண்டும்ங்க. அக்கறை காட்டுவது தவறு அல்லங்க. ஆனா உங்களை மறந்து அக்கறை காட்டுவது பிரச்சனைங்க. இந்த உண்மை மெதுவா உங்களுக்குள்ள புதிய ஆரம்பிக்குங்க. சில உறவுகள் இந்த காலத்துல உடையுமுங்க, சில தொடர்புகள் குறையுமுங்க, சிலர் உங்களை புரியாம விலகுவாருங்க. இது உங்களை தண்டிக்க வல்லங்க. உங்களை இலகுவாக்க நீங்க சுமந்த தேவையில்லாத பாரங்களை மெதுவாக கலற்றுவதற்காக இந்த சோதனை காலம் உங்களை பலவீனமா மாற்றாதுங்க. மாறாக உள்ளுக்குள்ள உறுதியை உருவாக்குமுங்க. நீங்க இனிமே எல்லாவற்றையும் மனதோடு எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைங்க அப்படிங்கிற உணரத உணர நீங்க ஆரம்பிப்பீங்க. எதை தாங்க வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும்ங்கிற தெளிவு உருவாகுமுங்க. இந்த கஷ்ட காலம் நீண்ட காலம் இருக்காதுங்க. ஆனா அது உங்களை ஆழமா மாற்றுமுங்க. வெளியில உங்க வாழ்க்கை பெரியதா மாறவில்லை போல தோன்றலாமுங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு புதிய மனிதர் உருவாக ஆரம்பிப்பாருங்க. அந்த மனிதர் தான் உங்க வாழ்க்கையினோட அடுத்த கட்டத்தை நடத்த போகிறாருங்க. இதுதான் கடகராசிகளுக்கான கடகராசிக்காரங்களுக்கான சோதனை காலத்தோட உண்மைங்க. இது முடிவல்லங்க, இது தயாரிப்புங்க. அடுத்த கட்டத்திற்கு உங்களை தயார் செய்யும் பிரபஞ்சத்தோட அமைதியான வேலைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரபஞ்சம் சொல்லும் உண்மையான செய்தி, உங்க வாழ்க்கையில வெளியில பெரிய சத்தம் போட்டு வரப்போறது இல்லைங்க. இது திடீர் பண வரவு, திடீர் உயர்வு, திடீர் அதிர்ஷ்டம் என்று மற்றவங்க பேசுற மாதிரி ஒரு வருடம் அல்லங்க. ஆனா இந்த வருடம் உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை மெதுவா உருவாக்குமுங்க. அந்த மாற்றம் வெளியில உடனே தெரியாதுங்க. ஆனா நீங்க தான் அதை முதல்ல உணர்வீங்க. இது வரைக்கும் உங்க வாழ்க்கைய உங் நீங்க உணர்ச்சியின் அடிப்படையில தான் நடத்தி வந்திருப்பீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் மனசை என்ன சொல்லுது என்பதை பார்த்து முடிவு எடுத்தவர்கள் நீங்கள். அந்த மனசு பல நேரங்கள்ல சரியாக வழிகாட்டி இருக்குதுங்க. ஆனா சில நேரங்கள்ல அதே மனசு உங்களை அதிகமா சோர்வடையவும் செஞ்சிருக்குதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த இடத்துல ஒரு சமநிலையை கொண்டு வருதுங்க. இந்த வருடம் உங்களுக்கு முதல்ல புரிய வைக்கின்ற உண்மை என்னன்னா, எல்லாவற்றையும் தாங்குவதுதான் அன்பு அல்லங்க, எல்லோருக்காக சுமப்பதுதான் பொறுப்பு அல்லங்க. சில நேரங்களை உங்களை பாதுகாப்பதுதான் மிகப்பெரிய அன்புங்க. இந்த உண்மை மெதுவா உங்கள் மனதுல பதிய ஆரம்பிக்குமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்க வாழ்க்கையில சில மாற்றங்கள் அமைதியா நடக்குமுங்க. சில உறவுகள் தானாகவே தளருமுங்க. சில பேசுதல்கள் குறையுமுங்க. சில பழைய பழக்கங்கள் உங்களிடமிருந்து விலகுமுங்க. இதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாமுங்க. இது இழப்பு அல்லங்க, இது சீரமைப்புங்க. இதுவரை நீங்க யாருக்கெல்லாம் அதிகமாக இடம் கொடுத்தீர்களோ அந்த இடத்தை இனிமேல் யார் எல்லோருக்கும் கொடுக்க மாட்டீர்கள். யார் உண்மையில் உங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும், யார் வெறும் பழக்கம் மட்டுமே என்ற தெளிவு வருமுங்க. இந்த தெளிவு தான் உங்களை உள்ளுக்குள்ள வலிமையானவரா மாற்றுமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களை கடினமாக மாற்ற வரவில்லைங்க, உங்களுக்கு மன மனமாக மாற்ற வந்திருக்குதுங்க. ஆனா உங்களை எல்லோருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய மனிதராக இருந்து உங்களை மதிக்கும் மனிதரா மாற்ற வருகிற ஆண்டு இதுங்க. நீங்க எல்லோருக்கும் உடனே பதில் சொல்ல மாட்டீர்கள், எல்லாவற்றுக்கும் உடனே ஒத்துக்கொள்ள மாட்டீர்கள். சில விஷயங்களில் மௌனம்தான் உங்கள் பதிலா இருக்குமுங்க. இந்த மௌனம் உங்களை தூரமாக்காதுங்க, மாறாக உங்களை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் யார், புரியாதவர்கள் யார் என்பதை தெளிவா காட்டுமுங்க. இந்த வருடத்துல நீங்க முதன்முறையா எனக்கு இது சரியில்லை என்று சொல்வதற்கான தைரியத்தை பெறுவீர்கள். அது சண்டையோடு இருக்காதுங்க, அது அமைதியோடு இருக்குமுங்க. பண விஷயத்துல இந்த வருடம் மெதுவான முன்னேற்றம் இருக்குமுங்க. பெரிய திடீர் லாபம் இல்லாமல் இருக்கலாமுங்க. ஆனா நீங்க பணத்தை பற்றி பார்ப்பது மாறுமுங்க. உணர்ச்சியால் செலவு செய்வது குறையுமுங்க. தேவையற்ற பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பீர்கள். இதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிலைத்த தன்மை உருவாகுமுங்க. இந்த வருடம் உங்களுக்கு கோபத்தை கற்றுக் கொடுப்பதில்லைங்க, தெளிவை கற்றுக் கொடுக்கிறதுங்க. முன்பு போல உள்ளுக்குள்ள பல வலியை சேர்த்து வைத்து வெடிக்க மாட்டீர்கள். இது எனக்கு தேவையா, இது என் மன அமைதியை பாதிக்குமா என்ற கேள்விகளோட அடிப்படையில முடிவெடுப்பீர்கள். வேகம் குறையுமுங்க, ஆனா ஆழம் அதிகரிக்குமுங்க. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் குறைவாக இருக்கலாமுங்க, ஆனால் அவை திரும்ப திரும்ப உங்க வாழ்க்கையை உடைக்காதுங்க. நீங்கள் பிடிக்கும் பாதைகள் மெதுவாக இருக்குமுங்க, ஆனா அவை உங்களை சோர்வடைய செய்யாதுங்க. இப்போது பிரபஞ்சம் சொல்லும் மிகப்பெரிய உண்மை இதுதாங்க. உங்க வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் முதலில் உங்கள் எல்லைகள் மாற வேண்டுமுங்க. உங்கள் அன்பு குறைய வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஆனா அந்த அன்பு யாருக்கு எவ்வளவு எந்த அளவில் என்பதுல தெளிவு வர வேண்டுமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களை கட்டாயப்படுத்தாதுங்க, உங்களை பயமுறுத்தாதுங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய உணர்வை உள்ளுக்குள்ள உருவாக்குமுங்க. நான் இப்போ என்ன இழக்காமல் வாழ ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிற உணர்வுங்க. அந்த உணர்வு தான் இந்த வருடத்தோட உண்மையான பரிசுங்க. வெளியில பார் யாருக்கும் தெரியாம உங்கள் உங்கள் உள்ளுக்குள்ள நடக்கிற இந்த மாற்றம் தான் உங்களோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல போதுங்க.
இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடகராசிக்காரர்களுக்காக பிரபஞ்சம் சொல்லும் உண்மையான செய்திங்க. நீங்கள் பின்பற்றினால், நீங்கள் புறக்கணித்தால் கடகராசிக்காரர்களே, இப்போது நாம் இந்த முழு பயணத்தின் மிக முக்கியமான கட்டத்துல இருக்கிறோமுங்க. இதுவரை நீங்க கேட்ட வார்த்தைகள், உணர்ந்த உண்மைகள், உள்ளுக்குள்ள எழுந்த நினைவுகள் எல்லாம் இப்போது ஒரு இடத்துல வந்து நிற்குதுங்க. இந்த பகுதி எதிர்காலத்தை பற்றி கனவு பேசுவதற்காக அல்லங்க. இது உங்கள் வாழ்க்கையின் முன் இரண்டு பாதைகளை வைத்து தேர்வுக்கு முழுக்க முழுக்க உங்களிடம்தான் இருக்குதுங்க. அதை தெளிவா சொல்ற பகுதிங்க. நீங்க இதை பின்பற்றினால் மாற்றம்ங்க. ஒரே நாள்ல வெளியில தெரியாதுங்க, பெரிய சத்தம் இருக்காதுங்க, யாரும் உடனே கவனிக்க மாட்டாங்க. ஆனா அந்த மாற்றம் உங்களுக்குள்ள மிகவும் ஆழமா நடக்குமுங்க. முதல்ல நீங்க உணரப்போகிற விஷயம், நான் எல்லாவற்றுக்கும் பொறுப்பு ஏற்க வேண்டியவன் இல்லை என்ற நிம்மதிங்க. இதுவரை நீங்க குடும்ப உணர்வு உறவுகள், மர மற்றவர்களோட உணர்ச்சிகள், அவர்களோட வாழ்க்கைன்னு எல்லாவற்றையும் உங்க தோள் மேல சுமந்திருந்தா இனிமே அந்த சுமை மெதுவா குறைய ஆரம்பிக்குமுங்க. நீங்க எல்லோருக்கும் எல்லாம் செய்து கொடுக்க வேண்டிய மனிதராக இல்லாமல் உங்களை மதிக்கும் மனிதராக மாற ஆரம்பிப்பீர்கள். இதற்காக நீங்கள் யாரிடமும் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. எல்லைகளை வரைய ஆரம்பித்ததும் மரியாதை தானாகவே உருவாகுமுங்க. முன்பு போல யாராவது உங்களை சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் அது இனிமேல் உங்களை உடைக்காதுங்க. காரணம், நீங்கள் உங்கள் மதிப்பை வெளியே தேட மாட்டீர்கள். அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற பயம் மெதுவாக குறையும். அந்த இடத்தில்தான் உண்மையான மரியாதை பிறக்குமுங்க. சிலர் உங்க வாழ்க்கையிலிருந்து விலகலாம், ஆனால் அதற்கு பதிலாக உங்களை உண்மையாக மதிக்கும் சிலர் மட்டுமே உங்கள் அருகில் நிலைத்திருப்பார்கள். பணம் பற்றி பேசினால் இது திடீர் செல்வம் தரும் பாதை அல்ல, ஆனால் மெதுவாக நிலைத்த பணநிலை உருவாகுமுங்க. முன்பு போல உணர்ச்சியின் அடிப்படையில செலவழிப்பு குறையுமுங்க. எல்லோருக்கும் போதணுங்கிற என்ற எண்ணத்திலிருந்து எனக்கு போதணும் என்ற தெளிவுக்கு நீங்க வருவீங்க. அதனால மன பணம் மெதுவாக வந்தாலும் அது நிலைத்திருக்குமுங்க. அந்த நிலைத்த தன்மை தான் உங்க மனதுல ஒரு பாதுகாப்பு உணர்வை உருவாக்குமுங்க. உங்க வாழ்க்கையில தவறான மனிதர்கள் மெதுவாக வெளியேற ஆரம்பிப்பாங்க. அதற்காக நீங்கள் யாரையும் தள்ள வேண்டியதில்லை, சண்டை போட வேண்டியதில்லை, விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் மாறியதும் உங்கள் எல்லைகள் தெளிவானதும் உங்களை பயன்படுத்தி கொண்டவர்கள் தாங்களாகவே இடம் விட்டு விலகுவார்கள். அந்த விலகல் வலியாக இருக்காதுங்க. ஏனென்றால் அந்த நேரத்துல நீங்கள் ஏற்கனவே மனதளவில் அவர்களிடமிருந்து விலகி இருப்பீர்கள். மிக முக்கியமாக உங்கள் மன அமைதி அதிகரிக்கும். முன்பு போல சிறிய விஷயங்களுக்கு மனம் கலங்காது. எல்லாவற்றையும் நீங்கள் தான் சரி செய்ய வேண்டும் என்ற அழுத்தம் குறையுமுங்க. எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும் என்ற சுமை குறையும். அந்த அமைதியிலிருந்து ஒரு புதிய உணர்வு பிறக்குமுங்க. இப்போ என் வாழ்க்கை என் கையில் இருக்கு, இந்த உணர்வு தான் கடகராசிக்காரர்கள் இதுவரை தேடிய உண்மையான வெற்றிங்க. அது பதவி அல்லங்க, அது பணம் அல்லங்க, அது பிறரோட பாராட்டும் அல்லங்க. அது உங்கள் உள்ளுக்குள் உருவாகுங்கிற சமநிலைங்க. அந்த சமநிலை வந்த பிறகு வெளியில என்ன வந்தாலும் நீங்கள் உள்ளுக்குள் உடைய மாட்டீர்கள். நீங்கள் இதை புறக்கணித்தால் இந்த பாதையும் உங்களுக்கு புதிதல்லங்க. இதை நீங்கள் ஏற்கனவே பல முறை நடந்த பாதை. அதனால் இந்த பாதை எங்கே முடியும் என்பது உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமுங்க. மீண்டும் அதே சுழற்சி ஆரம்பிக்கும். நல்ல தொடக்கம், அதிக பொறுப்பு, அதிக அக்கறை, அதிக தியாகம். அதற்கு பிறகு அதே சுமை, அதே ஏமாற்றம், அதே தனிமை. நீங்கள் மீண்டும் அதே மனிதர்களை நம்புவீர்கள். மீண்டும் உங்களை மறந்து அவர்களுக்காக வாழ்வீர்கள்.
பரவாயில்லை என்று சொல்லி உங்கள் வலிகளை உள்ளுக்குள் அடக்கிக் கொள்வீர்கள். வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் சுமை அதிகரிக்கும். அதே இரவு சிந்தனை, மீண்டும் தூங்கவிடாத நினைவுகள், மீண்டும் அதே கேள்விகள் எல்லாம் எனக்குத்தான் இப்படியா, நான் என்ன தவறு செய்தேன், என் அக்கறை ஏன் மதிக்கப்படலை? இந்த கேள்விகள் புதியவை அல்ல. நீங்கள் ஏற்கனவே பல முறை கேட்ட கேள்விகள். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் நீங்கள் அந்த கேள்விகளுக்கு வெளியில் பதில் தேடுவீர்கள். மனிதர்களில், சூழ்நிலையில், நேரத்தில், விதியில். ஆனால் பதில் அங்கே இல்லை. பதில் உங்கள் முடிவுகளில்தான் இருக்கிறது. அதை நீங்கள் பார்க்க மறுத்தால் வாழ்க்கை மீண்டும் அதே பாடத்தை உங்களுக்கே சொல்லுமுங்க. இந்த பாதையில நீங்கள் மெதுவா சோர்வடைவீர்கள். என்னால் இனிமேல் முடியலை என்ற உணர்வு வரும். ஆனால் உண்மையில் நீங்கள் சோர்வடைவது வாழ்க்கையால் அல்ல, உங்களை நீங்கள் மாற்ற மறுப்பதால் தான். பிரபஞ்சத்தோட இறுதி செய்தி பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்களே, ஒரு விஷயத்தை ஆழமாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு ஒருபோதும் தண்டனை கொடுக்கவில்லை. நீங்கள் அனுபவித்த எந்த வலியும் தண்டனை அல்ல, அது ஒரு பயிற்சி. ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு பாடம், ஒவ்வொரு தனிமையும் ஒரு பயிற்சி, ஒவ்வொரு மௌனமும் ஒரு கேள்வி. பிரபஞ்சம் உங்களை உடைக்க முயற்சிக்கவில்லை, உங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. வாழ்க்கை எளிதாக இருந்திருந்தால் நீங்கள் உங்களை மறந்தே மற்றவர்களுக்காக வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். வலி வந்ததால் தான் நீங்களே சிந்திக்க ஆரம்பித்தீர்கள். சிந்தித்ததால் தான் நீங்கள் இப்போது இந்த உண்மைகளை கேட்கும் நிலையில் இருக்கிறீர்கள். இது எல்லாம் சீரற்ற சம்பவங்கள் அல்ல, இது ஒரு பயணம், ஒரு பயிற்சி. பிரபஞ்சம் கடைசியாக கேட்கும் ஒரே கேள்வி இதுதான்: நான் உனக்கு பயிற்சி கொடுத்தேன், இப்போ நீ தேர்ச்சி பெற தயாரா? இந்த தேர்வில் தோல்வி இல்லை, மாறினால் முன்னேற்றம், மாறவில்லை என்றால் மீண்டும் அதே பாடம். தேர்வு உங்களிடம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களை கட்டாயப்படுத்த வரவில்லை, உங்களுக்கு அதிகாரத்தை திருப்பி கொடுக்க வருகிறது. இந்த பயணம் இங்கே முடிவதில்லை, இதுவே உண்மையான ஆரம்பம். ஜோதிடத்தை பொறுத்தவரை பெரும்பாலானோர் ஒரே வார்த்தையைத்தான் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பார்கள். இந்த வருடம் அதிர்ஷ்டம் வரும், இந்த காலம் நல்ல காலம், இப்போ கிரகநிலை சரி, இப்படி பல வார்த்தைகள் உங்க காதில் விழுந்திருக்கலாம். ஆனால் கடகராசிக்காரர்களே, உங்கள் மனதில் ஒரு கேள்வி எப்போதும் இருந்திருக்கும். அதிர்ஷ்டம் என்றால் உண்மையில் என்ன? அது வானத்திலிருந்து திடீரென்று விழும் விஷயமா, அல்லது யாருக்கோ மட்டும் கிடைக்கும் பரிசா, அல்லது சிலருக்கு மட்டும் எழுதப்பட்ட விதியா? இந்த கேள்விகளை எல்லோரும் யோசிப்பதில்லை. ஆனால் கடகராசிக்காரர்கள் யோசிப்பார்கள். ஏனென்றால் நீங்கள் கண்மூடி நம்புபவர்கள் அல்ல, உணர்ச்சி உள்ளவர்களாக இருந்தாலும் உள்ளுக்குள் உண்மையை தேடுபவர்கள். நீங்கள் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அதிர்ஷ்டம் என்பது ஒரு மந்திரம் அல்ல, அது ஒரே நாளில் வந்து வாழ்க்கையை மாற்றும் சக்தியும் அல்ல. அதிர்ஷ்டம் என்பது நம்முடைய முயற்சி, கடின உழைப்பு, ஒழுக்கம், தொடர்ச்சி, பொறுப்புணர்வு, இந்த எல்லாவற்றின் சேர்க்கை. வெளியிலிருந்து பார்க்கும் ஒருவருக்கு இவங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குன்னு தோன்றலாம். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தின் பின்னால் பல ஆண்டுகளின் பொறுமை இருக்கும், பல இரவுகளின் சோர்வு இருக்கும், பல தடைகளின் தியாகம் இருக்கும், தடைகளின் மன அழுத்தம்.
மன இழப்பு இருக்கும். கடகராசிக்காரங்களே, நீங்கள் பல நேரங்களில் இப்போ நடக்குமா, இந்த வருடம் மாறுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வாழ்க்கை சரியாகுமா என்று யோசித்து அந்த யோசனையிலேயே நேரத்தை இழந்திருக்கலாம். ஆனால் ஒரு உண்மை என்ன தெரியுமா? நடக்க வேண்டியது நீங்கள் தயாரான பிறகே நடக்கும். பிரபஞ்சம் உங்களை பார்த்து கொண்டேதான் இருக்கிறது. நீங்க என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதையும். வார்த்தைகளை மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கை முறையே அது கவனிக்கிறது. அதனால் தான் கண்மூடி எல்லாவற்றையும் நம்பாதீர்கள். அதே நேரத்தில் எல்லாவற்றையும் மறந்துவிடவும் வேண்டாம். உண்மையை மட்டும் பாருங்கள். உங்கள் தினசரி வாழ்க்கையை பாருங்கள். நீங்கள் எப்படி நாள் முடிக்கிறீர்கள், நீங்கள் எப்படி நாள் தொடங்குகிறீர்கள், உங்கள் உடல் எப்படி இருக்கிறது, உங்கள் மனம் எவ்வளவு சோர்வாக இருக்கிறது, இதில் தான் அதிர்ஷ்டத்தின் அடித்தளம் இருக்குதுங்க. பல நேரங்கள்ல நீங்கள் மனதளவில் சோர்வாக இருப்பதற்கான காரணம் வெளியில் இல்ல, உங்கள் வாழ்க்கை முறையிலேயே இருக்குது. இரவு நேரங்கள்ல நீண்ட நேரம் கைபேசி, தேவையில்லாத செய்திகள், பிறர் வாழ்க்கையோடு ஒப்பிடல், எதிர்காலத்தை பற்றிய பயம், இவையெல்லாம் உடலை மட்டும் சோர்வடைய செய்யவில்லை, உங்கள் மென்மையான மனதையும் அமைதி இல்லாமல் மாற்றுதுங்க. நீங்கள் உண்மையாகவே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மன்ன நல்ல மாற்றம் வேண்டும் என்றால் நினைத்தால் ஒரு சின்ன பழக்கத்தை மாற்றுங்கள். இரவு ஒன்பது முதல் பத்து மணிக்குள்ள கைபேசியை ஓரமா வைங்க. அந்த நேரத்தை உங்களுக்காக வைத்துக் கொள்ளுங்க, உங்க மனதிற்காக வைத்துக் கொள்ளுங்க. நல்ல தூக்கம் சோம்பேறித்தனம் அல்லங்க, அது ஒரு சிகிச்சைங்க, ஒரு மறுசீரமைப்புங்க. நீங்க எவ்வளவு நல்லா தூங்குறீங்களோ அவ்வளவு தெளிவா உங்க சிந்தனை இருக்குமுங்க, அவ்வளவு உரியா உறுதியானதா அதற்கு இருக்குமுங்க. அதற்கு பிறகு காலை நேரம்ங்க. காலை சீக்கிரம் எழுவது ஒரு பழக்கம் மட்டுமல்லங்க, அது ஒரு சக்திங்க. காலை நேரத்துல உலகம் இன்னும் அமைதியா இருக்குமுங்க. அந்த அமைதி கடகராசிக்காரர்களோட உணர்ச்சி வயமான மனதிற்கு மிகப்பெரிய மருந்துங்க. அந்த நேரத்துல சிறிது நேரம் பிரார்த்தனை செய்யுங்கள். அது எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. பிரார்த்தனை என்பது வாழ்க்கைக்கு நன்றி சொல்வதுங்க. நன்றி உணர்வு வந்தால் மனதுல குறை குறையுமுங்க. குறை குறைந்தால் பயம் குறையுமுங்க. பயம் குறைந்தால் உள்ளுக்குள்ள வலிமை பிறக்குமுங்க. உணவிலும் கவனம் தேவைங்க. ஆரோக்கியமான உணவு உடலுக்காக மட்டுமல்லங்க, மனதுக்காகவும்ங்க. நீங்கள் என்ன சாப்பிடுறீர்களோ அதே உங்கள் சிந்தனையாக மாறுதுங்க. அதிகமா சோறு ஊட்டும் உணவு மனதையும் சோர்வடைய செய்யுமுங்க. எளிமையான சுத்தமான உணவு மனித தெளிவாக்குமுங்க. இந்த விஷயங்கள் சின்ன விஷயங்கள் போல தோன்றலாமுங்க, ஆனா வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் இப்படித்தான் ஆரம்பிக்குதுங்க. நீங்க இப்படி உங்க வாழ்க்கைய ஒழுங்கா அமைத்து கொண்டால் பிரபஞ்சம் தானாகவே உங்களுக்கு ஏற்ற வாய்ப்புகளை உங்கள் பாதையில கொண்டு வருமுங்க. அது மாயம் இல்லைங்க, அது அதிர்ஷ்டம் இல்லைங்க, அது இயற்கையோட விதிங்க. ஒழுங்கான வாழ்க்கைங்க, ஒழுங்கான வாய்ப்புகளை இருக்குமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவுல கடகராசிக்காரர்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குமுங்க. அது எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுங்க.
ஆனா ஒன்று மட்டும் உறுதிங்க, உங்கள் மன அமைதி அதிகரிக்குமுங்க, உங்க சிந்தனை தெளிவாகுமுங்க. உங்கள் வாழ்க்கை மெதுவாக சரியான பாதையில செல்வதை நீங்க உணர்வீர்கள். அந்த மாற்றம் தான் உண்மையான அதிர்ஷ்டமுங்க. பிரபஞ்சம் சொல்வதை கண் மூடி நம்பாதீர்கள். அதே நேரத்துல காதை மூடி புறக்கணிக்கவும் வேண்டாமுங்க. உண்மையை மட்டும் பாருங்க, செயலுக்கு இறங்குங்க. இப்போ நடக்குமா என்று யோசித்து நேரத்தை வீணாக்காதீர்கள். நான் இப்போ என்ன செய்கிறேன் என்று உங்களை நீங்களே நேர்மையா கேளுங்கள். அப்பதான் நடக்க வேண்டியது சரியான நேரத்துல நிச்சயமா நடக்குமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவுல கடகராசிக்காரங்களோட வாழ்க்கையில நல்ல மாற்றம் கண்டிப்பா வருமுங்க. அது மெதுவா இருக்கலாம், ஆனா நிலைத்ததா இருக்குமுங்க. பிரபஞ்சம் சொல்வதை கேளுங்க, உங்களை நீங்களே நம்புங்க, உங்க வாழ்க்கையை நீங்க பொறுப்போடு நடத்துங்க. இந்த அளவு நேரம் நீங்க இதை கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள்ள எவ்வளவு சுமை, எவ்வளவு பொறுப்பு, எவ்வளவு சொல்ல முடியாத வலி இருக்கிறது என்பதை பிரபஞ்சம் தெளிவாகவே அறிந்திருக்குதுங்க. வெறும் பொழுதுபோக்குக்காக யாரும் இவ்வளவு நேரம் இப்படி கவனமாக கேட்க மாட்டார்கள். இந்த வார்த்தைகள் உங்களை தேடி வந்ததற்கு ஒரே காரணம் தாங்க, உங்களுக்குள்ள மாற்றம் வேண்டும் என்ற ஆழமான ஆசை. கடகராசிக்காரர்களே, நீங்கள் சிரித்த முகத்துக்கு பின்னால் எவ்வளவு உணர்ச்சிகளை மறைத்து வைத்திருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கே தெரியும். வெளியில் அமைதியாக இருப்பவர்கள் தான் உள்ளுக்குள் அதிகமாக போராடுகிறார்கள். நீங்கள் அப்படிப்பட்டவர்கள். ஒவ்வொருவரும் ஒரு கட்டத்துல ஒரு ஆசையோடு தான் போராடுகிறார்கள். எனக்காக இல்லை என்றாலும் என் குடும்பத்துக்காகவாவது வாழ்க்கை நல்லா மாறணும், நான் பட்ட கஷ்டம் அவர்களுக்கு வரக்கூடாது. இந்த எண்ணம் தான் உங்களை தினமும் எழ வைத்து முன்னே நடத்துகிறதுங்க. நீங்க சோர்வாக இருந்தாலும் மனம் உடைந்திருந்தாலும் உங்கள் பொறுப்புகளை விட்டுட்டு நீங்க ஓடவில்லைங்க. அமைதியா தாங்கி கொண்டே நடந்து வந்தீர்கள். அது தாங்கும் மனநிலை சில நேரங்களை உங்களை உள்ளுக்குள்ள உடைத்திருக்கலாமுங்க. ஆனா அதே மனநிலை தான் இன்றைக்கு நீங்கள் இந்த இடத்துல நிற்கும் அளவுக்கு உங்களை கொண்டு வந்திருக்குதுங்க. இந்த உலகத்துல உண்மையான அக்கறை ஒருபோதும் வீணாகாதுங்க. உண்மையான தியாகம் ஒருபோதும் மறக்கப்படாதுங்க. நீங்க செய்த எல்லாமே ஒரு நாள் உங்கள் வாழ்க்கைக்கு வேறு வடிவத்துல திரும்பி வருமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.